வணக்கம். நம்ம சென்னையில தான் நம்ம இருக்கோமா அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு ஒரு அற்புதமான இடத்துக்கு வந்திருக்கோம்.
உலகாலும் சிவசக்தி அருணாச்சலா, மலை ஜோதி ஒளி வீசும் அருணாச்சலா, சிவயோக இதிகாசம் அருணாச்சலா.
சில நேரங்கள்ல நம்ம ஊருடைய அருமை நமக்கே தெரியறது இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். சித்தர்கள் பல மகான்கள் வாழ்ந்த ஒரு இடம்னு பார்த்தோம்னா அது நம்ம சென்னைன்னு சொல்லலாம். நம்ம வியாசர் பாடியில இப்படிப்பட்ட ஒரு மடாலயம் இருக்கு அப்படிங்கிறதே எனக்கு இப்பதான் தெரிய வருது. அது எனக்கேன்னு என்னால சொல்ல முடியாது, ஏன்னா நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஆனா எனக்கு இப்பதான் தெரிய வருது. உள்ள வரும்போது ஆஹ் இப்ப வந்து இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, ஏன்னா ஒரு பத்து வருஷம் கழிச்சு நீங்க ஒரு வேளை இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியணும்ல, அதுக்காக தான் நான் சொல்றேன். இப்பவே வந்து இந்த இடத்த பார்க்கும்போது ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்த ஒரு அனுபவம் எனக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம உள்ளுக்குள்ள வந்த உடனே எனக்கு ஒரு இனம் புரியாத ஒரு அமைதி உணர முடியுது. நிறைய பேருக்கு நிறைய தடைகள் ஏற்படும். அதாவது திருமண தடைகள் ஏற்படும், குழந்தை பாக்கியத்துல, அது மட்டும் இல்லாம அவங்க வாழ்க்கையில ஏதாவது ஒரு விஷயம், ஒரு பிசினஸ் எடுத்தா கூட ஏதோ ஒரு தடைப்பட்டுக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்டவங்களுடைய ஜாதகத்தை புரட்டி பார்க்கும்போது அதுல ஏதாவது தோஷங்கள் இருக்கும். அப்படிப்பட்டவங்க அந்த தோஷம் நீங்குவதற்காக நாகர் சிலைகளுக்கு அபிஷேகம் செய்வதோ இங்க வந்து பூஜைகள் செய்யறதோ ஒரு வழக்கமா இருக்கும். அது மட்டும் இல்லாம ஜீவ சமாதி ஆனவர்களுடைய மகான்களுடைய இடங்கள்ல இருக்கக்கூடிய நாகர் சிலைகளுக்கு இன்னும் அதீத சக்திகள் உண்டு. இங்க பார்த்தோம்னா நம்ம கரபாத்திர சுவாமிகளுடைய மடாலயத்துல வியாழக்கிழமைகள்ல வந்து சிறப்பு பூஜைகள் நடைபெறும். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு மாசமும் உத்திராட நட்சத்திரத்தன்னைக்கு சிறப்பு பூஜைகள் நடக்கும். இப்ப பார்த்தோம்னா இந்த மாதிரி நேரங்கள்ல நமக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒரு டென்ஷன் இருக்கு, ஏதோ ஒரு தடைகள் இருக்குன்னா இந்த மாதிரி இடத்துக்கு வந்து நீங்க பூஜைகள் செய்யும் போது இன்னும் பலன்கள் அதீதமா கிடைக்கும். அதுவும் குறிப்பா இந்த இடத்துக்கு இந்த நவம்பர் மாசத்துல வரக்கூடிய நாக சதுர்த்தி சமயத்துல கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்டு அவர்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் நிறைவேற நிறைவேற அவங்களே ஒரு நாகர் சிலையை வச்சுட்டும் போயிருக்காங்க. அதற்கு சான்றே இங்க இருக்கு.
ஸ்ரீமத் உபய இத்தியாதி ராமானுஜ யதீஸ்வரர் ஜீவசமாதி ஆயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி ஒன்பது. பாத்தீங்களா, எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி இன்னொரு மகானுடைய வருகை இன்னொரு மகானுக்கு முதல்லயே தெரிஞ்சிருக்கு.
வருஷம்.
அதாவது இந்த இடத்த இவருக்கு கொடுக்கணும், அதாவது ராமானுஜ யதீஸ்வரருக்கு கொடுக்கணுங்கிறதுக்காக இந்த இடத்துடைய உரிமையாளர் வந்து கேட்டப்போ அவர் என்ன சொல்லியிருக்காரு, இல்ல இல்ல எனக்கு இப்ப வேணாம், எனக்கு முப்பது வருஷம் கழிச்சு கரத்தை ஏந்தி கொண்டு ஒருவர் வருவார், அவர்கிட்ட நீங்க கொடுத்துருங்க இந்த இடத்த, அவருக்கு உரித்தானது, அவர் நல்லா பார்த்துப்பாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்படி உருவானதுதான் ஆனந்தாசிரமம். அவர்தான் நம்ம ஸ்ரீ சைலஸ்ரீ கரபாத்திர சுவாமிகள்.
அம்மு இங்க பாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டு.
ஆமா, அதாவது ஆஹ் நம்ம வெறும் வார்த்தைகளால மட்டுமே சொல்லல, அதாவது சான்றுகள்.
ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டாம் ஆண்டு நிறுவப்பட்ட ஒரு துளசி மாடம் எப்படி இருக்கு பாத்தீங்களா? அதாவது இந்த இடத்துல ஸ்ரீலஸ்ரீ கரபாத்திர சுவாமிகள் வந்து தன்னுடைய சீடர்கள் இங்க வந்து தவ வாழ்க்கையில ஈடுபடுறதுக்காகவும் அதே சமயத்துல அவங்க ஒரு நிம்மதியான ஒரு தவ வாழ்க்கையில் ஈடுபடணுங்கிறதுக்காக அவர்களுக்கான இடத்தை கட்டி வச்சிருக்காங்க. அந்த இடத்துல அவங்க நிம்மதியா மெடிடேஷன் எல்லாம் பண்ணி அதுக்கப்புறமா அவங்க சமாதி நிலையை அடையும் போது அவர்களுக்காகவும் இடம் ஒதுக்கப்பட்டது அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா சொல்ல போனா சென்னையில வியாசர்பாடியில சித்தர்கள் சூழ்ந்த ஒரு சித்தர் பூமி, அதுவும் இந்த மாதிரியான ஒரு இடம் இருக்கு அப்படிங்கிறது எனக்கு நிஜமாவே ஆச்சரியமா இருக்கு.
ஆமா,
ஏன்னா ஒரு ரொம்ப பெரிய வைப்ரேஷன் இருக்கு.
ஆச்சரியமா இருக்கு உண்மையாவே.
கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும்.
கண்டிப்பா.
நாம ஒரு விஷயத்த சொல்றோம்னா அத ரொம்ப ஈஸியா கடவுள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கறது இப்படிப்பட்ட மகான்கள் தான். அந்த மகான்களையும் நம்ம தரிசிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான சித்தர் பூமிகளுக்கு நம்ம வரணும். இந்த வருஷம் எத்தனை வருஷம் வயசு இருக்கும்னு தெரியல, அந்த அளவுக்கான ஒரு பழமை இருக்கு.
ஆமாண்டி, வா. நம்ம இப்ப சிட்டிக்குள்ள இதெல்லாம் பார்க்க முடியுமா?
எனக்கு நம்பிக்கை இல்லை.
இவ்வளோ, அதாவது இவ்வளோ வருஷம்
ஆமா, ஒரு இடத்துடைய பழமையே அந்த இடத்துல இருக்கக்கூடிய மரங்களை வச்சே சொல்லலாம்னு சொல்லலாம்.
மரங்கள்.
ஒவ்வொரு மரத்துக்குமே வந்து நிறைய வைப்ரேஷன் இருக்கு. எப்படின்னா மனித வாழ்க்கை அழியலாம், மனித உடல் அழியலாம், ஆனா மரங்களுக்கு வந்து பெரிய அழிவே கிடையாது. எத்தனை மகான்களை பார்த்திருக்கோம், எத்தனை சித்தர்களை பார்த்திருக்கோம், எத்தனை ஜீவ சமாதிகள் அடைந்த சீடர்கள் இங்க வந்து தியான வாழ்க்கையில ஈடுபட்டிருப்பாங்க.
எத்தனை பேர் இந்த மரம் பார்த்திருக்கோம். இந்த மரத்துக்கிட்ட பேசுறது நம்ம தெய்வத்துக்கிட்ட பேசுற மாதிரியே ஒரு உணர்வு ஏற்படுது. கரபாத்திர சுவாமிகள் யார்கிட்டயும் போயிட்டு அவர் எதுவுமே யாசகம் கேட்கவே மாட்டார். அவர் என்னைக்கோ ஒரு நாள் தான் வந்து சாப்பாடே வந்து ஒரு வீட்டுல போய் சாப்பிடுவாருன்னு வச்சுக்கோங்களேன். அப்படி அவங்களுடைய கஷ்டங்கள்லாம் நீங்கப்பட்ட தொண்டர்கள் சீடர்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, அவர்கிட்ட காணிக்கையை எடுத்துட்டு வந்து கொடுப்பாங்க. அந்த காணிக்கையை தனக்குன்னு பயன்படுத்திக்காம தனக்கு அப்புறமா தன்னுடைய சீடர்களுக்கு பயன்பெறணும், அவங்க வந்து சுவாமியுடைய ஆஹ் பெயரை வந்து பரப்பணும் அப்படின்னு ஆசைப்பட்டு இப்படிப்பட்ட ஒரு ஆசிரமத்தை சுவாமிகளே கட்டியிருக்காரு. இங்க வந்து சீடர்கள் வந்து தங்கி தவ வாழ்க்கையில ஈடுபட்டு அவங்க சமாதி நிலைக்கும் அடைஞ்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். சென்னையில இப்படி ஒரு மடாலயம், இப்படிப்பட்ட ஒரு அமைதியான இடமும் இருக்குமா அப்படிங்கிறது ஒரு பெரிய ஆச்சரியத்தை எனக்கு கொடுக்குது. ஒரு பத்திரிகை செய்தி மூலமா தெரிஞ்சுக்கிட்டு ஆசைப்பட்டு நான் இங்க வந்திருக்கேன். இங்க வந்து சுவாமிகளுடைய வரலாறெல்லாம் கேட்கும்போது அப்படி ஒரு சந்தோஷமா இருக்கு. அதாவது ஸ்ரீலஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு ஜீவசமாதி அடைஞ்சிருக்காரு. அவர் வந்து திருப்போரூர்னு நம்ம முதல்ல கேள்விப்பட்டோம்னா முருகப்பெருமான் பத்தி தான் நமக்கு தெரியுங்க. முருகப்பெருமானுடைய சொர்க்க பூமியான திருப்போரூர்ல முத்துசுவாமி செங்கமலத்தம்மாள் இவங்களுக்கு நான்காவது மகனாக பிறந்தவர் தான் நம்ம ஸ்ரீலஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகள். இவர் வந்து சின்ன வயசுல இருந்தே பார்த்தோம்னா அவர் வேதாந்தங்கள் படிக்கிறதும் பஞ்சாட்சர மந்திரங்களை உச்சரிக்கிறதுலயும் அதே மாதிரி சிவ பூஜைகள் செய்யறதுல மட்டும்தான் அவருக்கு பெரிய ஈடுபாடு இருந்தது. அது மட்டும் இல்லாம சைவ ரத்ன தேசிகர்கிட்ட அவர் வேதாந்த நூல்களை படிச்சு தேர்ந்தாரு. ஒரு குறிப்பிட்ட வயசு அப்பெல்லாம் பார்த்தோம்னா சின்ன வயசுலயே கல்யாணம் பண்ணிடுவாங்க.
ஆமா.
அதனால அவருக்கு வந்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு அவங்க அப்பா அம்மா ஆசைப்பட்டிருக்காங்க. இது வந்து எல்லா அப்பா அம்மாவும் ஆசைப்படுற ஒரு விஷயம்தான். ஆனா இவருக்கு வந்து இல்லற வாழ்க்கையெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைக்கக்கூடியவர். அவர் என்ன பண்றதுன்னு தெரியாம அவர் நேரா திருப்போரூர்ல இருக்கக்கூடிய பட்டினத்தாருடைய சமாதிக்கு போய் தன்னுடைய உடல்ல இருக்கக்கூடிய எல்லா ஆடைகளையும் எடுத்துட்டு தனக்கு கோவணம் அந்த ஒரு துணி மட்டும் இருந்தா போதும், தன்னுடைய மானத்தை மறைக்கக்கூடிய அந்த சின்ன துணி மட்டும் இருந்தா போதும் அப்படின்னு உணர்ந்து துறவு கோலம் போட்டாரு. அவர் துறவு வாழ்க்கையை மேற்கொள்ள போறாருங்கிற விஷயம் வீட்டுக்கு தெரிஞ்சிருச்சு. உடனே அவங்க அம்மா வந்து அவரை கூப்பிட்டு அனுப்பியிருக்காங்க. அம்மா கூப்பிட்டதுன்னு மறுபேச்சு பேசாம சுவாமிகள் உடனே வந்து அவருடைய வீட்டுக்கு கிளம்பி போயிட்டாரு. அங்க அவங்க அம்மா உனக்காக நான் சமையல்லாம் செஞ்சு வச்சிருக்கேன்ப்பா, வந்து சாப்பிடு அப்படின்னு சொன்ன அடுத்த நிமிஷமே அவர் மறுக்கவே இல்லை. நான் வாசல்லயே உட்கார்ந்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எடுத்துட்டு வந்த சாப்பாடை கரத்தில் ஏந்தி மூன்றே மூன்று கவளம் மட்டும்தான் வாங்கி அவர் சாப்பிட்டிருக்காரு.
ம்.
சாப்பிட்டுட்டு இதுதான் என்னுடைய வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்தை விட்டு கிளம்பி போயிட்டார். அவர் எந்த நாள்ல இருந்து தன்னுடைய கரத்தை மட்டுமே பாத்திரமா பயன்படுத்தி அவர் வாங்கி சாப்பிட ஆரம்பிச்சாரோ அன்னிலிருந்து அவருக்கு கரபாத்திர சுவாமிகள் அப்படின்ற பெயர் வந்தது.
ம்ஹும்.
அவரு எல்லா வீட்டுக்கும் போக மாட்டாராங்கா.
ம்.
அவருக்கு அவருக்கா ஏதாவது வீட்டுக்கு போகணும்னு தோணினா மட்டும்தான் அந்த வீட்டுக்கு போயிட்டு தன்னுடைய கரத்தையே பாத்திரமாக்கி மூன்றே மூன்று கவளம், அந்த மூன்றே மூன்று கவள சாப்பாடு மட்டும்தான் வாங்கி அவர் சாப்பிடுவார்.
அப்படி அவர் எந்தெந்த வீட்டுக்கெல்லாம் போய் அவர் சாப்பாடு கேட்டு வாங்கி சாப்பிட்டாரோ அந்தந்த வீட்டுல கொஞ்சம் நஞ்ச கஷ்டங்கள் இருந்ததோ இல்லை ஏதாவது பிரச்சனைகள் இருந்தா கூட அது எல்லாமே தீர்ந்து போயிருக்கு.
வா,
எல்லாமே தீர்ந்து போயிருக்கு. அதாவது அவங்களுக்கு ஒரு திருமண தடை இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு பிரச்சனை இருந்திருக்கலாம், ஏதோ ஒரு திருஷ்டி எது இருந்தாலும் அவர் எந்த வீட்டுக்கு போறாரோ அது வந்து அவருக்கு அவருடைய ஞான திருஷ்டிக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
புரியுது.
அந்த வீட்டுக்கு போய் அவர் சாப்பிடும்போது அந்த வீட்டு கஷ்டம்லாம் போயிருக்கு. சில வீட்டுல வந்து அவரை வந்து கொஞ்சம் என்ன சொல்றது மரியாதை குறைவா கூட நடந்திருக்காங்க.
ம்.
ஆனா அந்த குடும்பத்தினருக்கு கூட எப்படிப்பட்ட சோதனைகள்லாம் வந்திருக்குன்னு நிறைய விஷயங்கள் அவங்க தொண்டர்கள் சொன்னதை கூட கேள்விப்பட்டிருக்கோம். அப்படிப்பட்ட சுவாமிகள் வந்து நம்ம செங்கல்வராயன் தோட்டம், வேப்பேரி இப்படி நிறைய இடங்கள்ல தன்னுடைய தவ வாழ்க்கையை மேற்கொண்டிருக்காரு. அவருடைய மகிமையை தெரிந்து கொண்ட பல சீடர்கள், பல தொண்டர்கள் என்ன பண்ணிருக்காங்க, அவர்கிட்ட வந்துட்டு அடுத்து எனக்கு என்ன பண்ணணும் சுவாமி, இது நடக்குமா அது நடக்காதா அப்படின்னு நிறைய விஷயங்கள் வந்து பேசியிருக்காங்க. இதனால அவருக்கு தவ வாழ்க்கையே தொடர்ந்து ஒரு ஒரு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாம நடத்துறது கொஞ்சம் சிரமமா இருந்தது. அதனால நம்ம சென்னையிலே நிறைய இடங்களுக்கு போய் அவருடைய தவ வாழ்க்கையை மேற்கொண்டுகிட்டே இருந்தாரு. சுவாமிகள் ஒரு கட்டத்துல பார்த்தோம்னா இந்த இடத்தை தேர்வு பண்ணி இந்த இடத்துல வந்து உட்கார்ந்துட்டாரு. அவர் நிறைய புஸ்தகங்கள் எழுதியிருக்காரு. அப்பவே பார்த்தோம்னா இந்த ஆசிரமத்துல ஒரு தனி நூலகம் அமைச்சு அறிவு தேடலுக்காக வர்றவங்களுக்கு அது பயனுள்ளதா இருக்கணும் அப்படின்னு நினைச்சாரு. அது மட்டும் இல்லாம நான் முதல்லயே சொன்னேன் பாத்தீங்களா, அவரு கரத்தை ஏந்தி சாப்பாடு வாங்கி சாப்பிடுறது என்னைக்கோ ஒரு நாளாதான் இருக்கும். எப்பவுமே போய் அவர் வந்து சாப்பாடு வேணும்னு கேட்கவே மாட்டாரு. அதே மாதிரி அவரு இங்க யாரெல்லாம் வந்து தேடி வராங்களோ, இந்த ஆசிரமத்தை தேடி அவர்கிட்ட வந்து தனக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு தேடி வர்றாங்களோ அவங்க கேட்கறதுக்கு முன்னாடியே அந்த பிரச்சனையை தீந்துரும். அதனாலதான் இன்னைக்கு வரைக்கும் பார்த்தோம்னா இந்த மடாலயத்துக்குள்ள அடியெடுத்து வைக்கிறதே வந்து எல்லாராலையும் முடியவே முடியாது.
முடியாது.
அதுக்குன்னு ஒரு எழுத்து எழுதப்பட்டிருக்கணும். இன்னைக்கு இந்த ஒரு வீடியோவை அவங்க பாக்குறாங்க அப்படின்னு நினைச்சோம்னா கூட அது அவங்க கண்ணுக்கு படுறதுக்கு கூட அதுக்கு ஒரு இது ஒரு கிஃப்ட் கிடைச்சிருக்கணும்னு சொல்லலாம்.
ஆமா. கண்டிப்பா.
அந்த மாதிரி அவர் பார்த்தோம்னா அவருக்கு ஒரு கட்டத்துக்கு அப்புறம் தன்னுடைய ஆத்மா இறைவனிடம் செல்ல வேண்டும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்கார். தன்னுடைய நாள், தன்னுடைய உடல், நான் தன்னுடைய பூத உடலை விட்டு ஆன்மா பிரியக்கூடிய நாள் அவருக்கு அழகா தெரிஞ்சிருச்சு. உடனே தன்னுடைய சீடர்கள் எல்லாம் கூப்பிட்டு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்னாடி இந்த மாதிரி இன்னும் மூன்று நாட்கள்ல நான் இறைவனிடம் செல்வேன் அப்படின்னு கூறிவிட்டு அந்த மூன்றாவது நாள்ல அவர் ஜீவ சமாதியா அவர் உட்கார்ந்துட்டார். அப்படிப்பட்ட ஒரு நாள் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் பங்குனி மாதம் உத்திராட நட்சத்திரம் குருவாரத்துல அவர் ஜீவ சமாதி அடைந்தார்.
ம்.
அதுவும் இப்ப பார்த்தோம்னா பாருங்க, எத்தனையோ நாளா வந்து இந்த வீடியோ எடுக்கணும் நானும் நிஜமா நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா கரெக்டா சுவாமியுடைய குரு பூஜைக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ எடுக்கணும்னு என்ன இருக்கு, கரெக்டா வந்து வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது இதுவே வந்து ஒரு தெய்வ சங்கல்பம் அப்படின்னு சொல்லுவேன்.
ஒரு வாரத்துக்கு.
குரு பூஜைன்னு சொல்லும் போது சுவாமி வந்து அன்னைக்கு ஜீவ சமாதி அடைந்த நாள்ல இங்க விசேஷ குரு பூஜைக்கு நடக்கும். அது மட்டும் இல்லாம அன்னதானமும் இங்க நடக்கும். எல்லாரும் வந்து கலந்துக்கிறது ரொம்பவே ஒரு விசேஷம்.
விசேஷம்.
எதுக்காக நம்ம குருவை தேடி வரோம்? குரு பார்வை பட்டதுன்னா வந்து கோடி நன்மை அப்படின்னு நம்ம சொல்றோம். அதுக்காக நம்ம குரு பகவான் கிட்ட போய் வேண்டிப்போம். ஆனா குருமார்களுடைய ஜீவ சமாதி அடைந்த இடத்திற்கோ இல்ல சித்தர்களுடைய இடத்திற்கோ நம்ம வந்து அந்த இடத்துல ஒரு ஒரு பத்து நிமிஷம் நம்ம உட்கார்ந்துட்டு போனாலே அதுல பல மாற்றங்கள் நமக்கு ஏற்படும்னே சொல்லலாம். அதாவது இப்பெல்லாம் பார்த்தோம்னா நானே ஒரு சைக்காலஜிஸ்ட் தான். நிறைய பேர் சொல்லுவாங்க, மேடம் ஏதாவது நீங்க கவுன்சிலிங் கொடுக்குறீங்களா அப்படிலாம் கேட்பாங்க. ஆனா இப்பதான் பார்த்தோம்னா சைக்காலஜிஸ்ட் கிட்ட சைக்காலஜிஸ்ட் கிட்ட எல்லாம் போறோம், நமக்கு மனசு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா மனசு சரியில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க கூட இந்த இடத்துக்கு நீங்க ஒரு ஒன்பது வாரம் வந்து பாருங்க. ஏதாவது ஒரு நாள்ல நீங்க பிக்ஸ் பண்ணிட்டு ஒரு ஒன்பது வாரம் வாங்க. வியாழக்கிழமையில இங்க சிறப்பு பூஜைகள் நடக்கும்.
ஆமா.
மத்த நாட்கள்ல ரொம்பவே அமைதியான ஒரு சூழல் இருக்கும். காலையில ஆறு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் இந்த மடாலயம் திறந்திருக்கும். அதே மாதிரி சாயந்தரத்துல இருந்து நைட்டு ஒரு எட்டரை மணி வரைக்கும் இந்த மடாலயம் திறந்திருக்கும். அந்த நேரத்துல நீங்க இங்க வந்தீங்கன்னா இப்படிப்பட்ட ஒரு இடமா அப்படின்னு நீங்களே மெய் செலுத்து போயிடுவீங்க. ஸ்ரீ ஸ்ரீ கரபாத்திர சுவாமிகள் வந்து இயற்கையை ரொம்பவே மதிச்சு வாழ்ந்தாரு. இப்ப நான் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறது மகிழ மரம். இந்த மகிழ மரத்துக்கு அடியில உட்கார்ந்து சுவாமி தவம் புரிஞ்சுக்கிட்டு இருந்திருக்காரு. அதாவது சுவாமி வந்து அவர் இருந்த காலத்துல இந்த ஆனந்தாசிரமத்தை சுத்தி இங்க வர்றவங்க அத்தனை பேருக்கும் எப்பேற்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலும் தீரணும், இப்பேற்பட்ட நோய் இருந்தாலும் போகணுங்கிறதுக்காகவே இந்த ஆசிரமத்தை சுத்தி நிறைய மூலிகை செடிகள், மூலிகை மரத்தெல்லாம் வச்சு இது ஒரு அழகான நந்தவனமாவும் ஆக்கியிருக்காரு. பக்கத்திலேயே பாத்தீங்கன்னா ஒரு வற்றாத குளமும் இருக்கு. இதெல்லாம் இந்த இடத்துல ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்கு. இந்த இடத்துக்கு நீங்க தொடர்ச்சியா நீங்க வரும் பொழுது அதோடைய மாற்றத்தை நீங்களே உணரலாம். தீராத பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் குருவுடைய பார்வை நம்ம மேல பட்டதுனாலும் அதே போல குரு பூஜையில நம்ம கலந்துக்கும் போதும் அந்த பிரச்சனைகள் கண்டிப்பா தீரும் அப்படிங்கிறது அதற்கான சான்றுகள் நிறையவே இருக்கு.
மலை ஜோதி ஒளி வீசும் அருணாச்சலா, சிவயோக இதிகாசம் அருணாச்சலா.
இங்க இருக்கக்கூடியது ஸ்ரீ முக்தானந்த சுவாமிகளுடைய ஆஹ் ஜீவசமாதின்னு சொல்லலாம். அதாவது கரபாத்திர சுவாமிகளுடைய சீடராக இருந்து வாழ்ந்து அவருக்காக இந்த இடத்தை அவர் அதுக்கப்புறமா உருவாக்கியவர்னு கூட சொல்லலாம். இவர் பார்த்தோம்னா பச்சையப்பா கல்லூரியில பேராசிரியராக இருந்து சுவாமி மேலே இருந்த அபரிதமான பக்தியின் மூலமா அவருடைய அற்புதங்களை புரிந்து எல்லார்கிட்டையும் பரப்பி அவருடைய தொண்டுகளை செய்திருக்காரு. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாத்தீங்களா, இங்க சுவாமிகள் எனக்கு இந்த அற்புதம் தான் செஞ்சாரு, இது செஞ்சாரு அப்படின்னு சொல்றதை விட நீ எதுவுமே கேட்க வேண்டாம், வெறும் கையோட வா, நான் நிரப்பி அனுப்புறேன் அப்படின்னு அவர் சொல்றார். நாட்டம் என்றே இரு, சர்க்குரு பாதத்தை நம்பு. பொம்மலாட்டம் என்றே இரு, பொல்லா உடலை அடர்ந்த சந்தை கூட்டம் என்றே இரு, சுற்றத்தை வாழ்வை குடங்கவிழ் நீரோட்டம் என்றே இரு, நெஞ்சே உனக்கு உபதேசம் இதே. பட்டினத்தார். முந்தையெல்லாம் பார்த்தோம்னா பிரசாதம்னா கையில வாங்கி தாங்க சாப்பிடணும், அதுதான் கரபாத்திர சுவாமிகளும் கூறியது. ஆனா இப்பெல்லாம் பார்த்தோம்னா பிளேட்டு எல்லாமே வச்சு கொடுக்குறோம். ஆனா இந்த மாதிரி கரத்துல வாங்கி சாப்பிடும்போது அதோடைய மகத்துவமே வேற. எனக்கு இந்த மாதிரி பிரசாதம் கிடைச்சது எனக்கு ஒரு பெரிய கொடுப்பனையா இருக்கு.
ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.
ஸ்ரீ ஸ்ரீ கரபாத்திர சிவபிரகாச சுவாமிகளுடைய குரு பூஜை வருகிற மார்ச் இருபத்தி நான்காம் தேதி திங்கட்கிழமை ரொம்பவே பிரம்மாண்டமான முறையில நடக்குது. அதுவும் இது வந்து நூத்தி ஏழாவது குரு பூஜை. சென்னையில வியாசர்பாடியில இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இடம் இருக்குன்னு எத்தனை பேருக்கு தெரியும்? அதாவது நம்ம கரெக்டா பார்த்தோம்னா அம்பேத்கர் காலேஜுக்கு எதிர்க்கவே வந்து சாமியார் தோட்டம்னு இடம் இருக்கு. இங்கதான் வந்து இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு மடாலயம் இருக்கு. பின்னாடி பாத்தீங்களா ஒரு வற்றாத குளம் இருக்கு. சென்னையில வற்றாத குளமா இங்க இருக்கு. மூலிகை மரங்கள், மூலிகை செடிகள் நிறைந்த இந்த மடாலயம். இந்த இடத்துக்கு நீங்க வந்தீங்கனாலே போதுங்க, எப்படிப்பட்ட ஒரு டிப்ரெஷனா இருந்தாலும் அது போயிடும்னு சொல்லலாம். சென்னையில இருந்துகிட்டே இன்னும் நீங்க வராம இருக்கீங்கன்னா சீக்கிரமா வாங்க. சென்னை வியாசர்பாடியில ஸ்ரீ கரபாத்திர சுவாமிகளுடைய மடாலயம்.